P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. உலக லெவலில் பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி திரைக்கு வருகிறது. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்றால் அந்த டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஆன்லைனில் எல்லா டிக்கெட்டுமே பாதி வித்துடுச்சு. உலகளவில் என்பதை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாடு மற்றும் இந்தியா அந்த மாதிரி பல நாடுகளில், அமெரிக்கா, வெளிநாடுகளில் இந்த திரைப்படங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சாயிரம் தேட்டருக்கு மேலே நம்ம கூலி திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. தமிழகத்தில் இருக்க எல்லா திரையரங்குகளுமே வெளியிடப்படுகிறது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பொதுவாக புக்கிங்ஸை ஓப்பன் ஆன உடனே பார்த்தீங்கன்னா சிட்டியில், சென்னை சிட்டியில் எங்கெங்கே இருக்கோ ஆன்லைன் ஷோ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகி போச்சு. எல்லாருமே கவர் பண்ண முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு டிக்கெட்டுகள். நார்மலான டிக்கெட்டோட பொறுத்த வரைக்குமே நார்மலாக ஒன் டுவெண்ட்டி, ஒன் ஃபிஃப்டி இந்த மாதிரிலாம் இருக்கிற மாதிரி தான். பொதுவாக பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுக்கு இங்கே சென்னை சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஷோவும் ஓப்பனில் இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினாலுலேருந்து பதினஞ்சு பதினாறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் புக்கிங் ஷோ வருது. அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா லீவு வேறு வருது. லீவ் வருதா, ஸோ அந்த லீவு டயத்தை கணக்கு பண்ணி கரெக்டாக படம் வெளிவந்த பொறுத்த வரைக்குமே எல்லா இடமே புக்கிங் ஆயிடுச்சு. செங்கல்பட்டுக்கு அங்கே பார்த்தீங்கன்னா மதுராந்தகம் போன்ற பல இடங்களில் ஜேஆர் அந்த இடங்கள்லாம் ஆன்லைனில் கொஞ்சம் ஓப்பன் ஆகிருக்கு. ஆன்லைன் டிக்கெட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் அதே இதாயிடுது. ஷோவை பொறுத்த வரைக்குமே எல்லா திரையரங்கும் நாலு ஷோ ஓடுது ரெகுலராக. படத்தோட ட்ரெய்லரை பார்த்துமே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அள்ளு விட்டு போச்சு. ஏன்னா அந்த குதிரை இவ்வளோ நாள் கழிச்சு ஓடுதா, எழுபத்தி நாலு வயசுலையும் இந்த விறுவிறுப்பு இருக்குமான்னு தெரியாது. டிக் டிக்கெட்லாம் ஆன்லைனில் பாருங்களேன், இவ்வளோ புக்கிங் ஆனோடனே தலைவரோட ரசிகர்கள் ரொம்ப உற்சாகம். தமிழக வரலாற்றிலே சரி ஒரு சாதனையிலே மிகப்பெரிய ஒரு சாதனை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கூலி திரைப்படத்தை வரலாறு காணாத அளவுக்கு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுக்க போகுது. அதுதான் மிகப்பெரிய ஒரு வேர்ல்டு லெவலில் பேசப்படும் அளவுக்கு. இப்போ கேஜிஎஃப் சொல்கிறோம், ஆர்ஆர்னு நிறைய திரைப்படங்களை சொல்கிறோம், பாகுபலி பாகுபலியும் மிஞ்சும் அளவுக்கு ஒரு வசூல் கொடுக்க ஒரு திரைப்படமாக இருக்குது. ஏன்னா ஆன்லைனில் புக்கிங்கே பொறுத்த வரைக்கும் நூற்றி இருபது கோடி கிட்ட அடிச்சிருக்குது. நூற்றி இருபது கோடி கிட்டத்தட்ட வேர்ல்டு லெவலில். நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட பதினோரு கோடி கிட்ட ஆன்லைன் புக்கிங் ஆயிருக்கு. அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்திற்கு உற்சாக வரவேற்பு இருக்கிறது. பொதுவாக இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் நாகார்ஜுன், அமீர்கான் மற்றும் உபேந்திரா போன்ற பலர் நடிச்சிருக்காங்க. ஸ்ருதிஹாசன், சத்யராஜ் நட்புக்கு இலக்கணமாக இந்த திரைப்படங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. லோகேஷ் கனகராஜ் இசையில், அனிருத் இசையில் பார்த்தீங்கன்னா படம் வேற லெவலில் ஒரு கொண்டாட போகிறாங்க. அந்த சமயத்தில் நைட் ஷோவை பொறுத்த வரைக்கும் ரசிகர் மன்ற ஷோ இந்த மாதிரிலாம் நிறைய அதுக்கு முன்னே பதிமூணாம் தேதிலாம் இதாகும். பதிமூணாம் தேதி ரசிகர் மன்ற ஷோ ஓப்பன் ஆயிரும். பொதுவாக இணையதளத்தை பொறுத்த வரைக்குமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட கூலி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நிறைய பேருக்கு பிடிக்கும், பிடிக்காம இருக்கு. நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. குறிப்பாக இத்தனை ஆண்டுகள் ஒரு மனுஷன் ஓடுறது என்பது எவ்வளவு பெரிய விஷயம். ஐம்பது வயசு தாண்டிட்டாலே நம்மளால உடம்பு முடியாது. ஆனால் எழுபத்தஞ்சு எழுபத்தாறு வயசு ஆக போது இன்னமும் இந்த குதிரை வேகமாக போய்கிட்டு ரசிகர்களோட இப்போ இருக்க எத்தனை தலைமுறைகள், கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு தலைமுறைகளை போட்டி போட்டு அவங்களோட மோதி ஜெயிக்க போகிறது என்பது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் தான். உலக தரத்தின் வரலாற்றின் ஒரு உச்ச நாயகனாக வேர்ல்டு லெவலில் கொண்டாடப்படும். இப்போ ஒல் ஒவ்வொரு ஊர்கள்லேயும் ஒவ்வொரு ஆள் இருப்பாங்க. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறோம். ஆனால் அவர் உலக லெவலில் சூப்பர் ஸ்டார் அவர் மட்டும்தான். ஹிந்தியில் இப்போ அமிதாப் பச்சன் அப்படிலாம் சொல்லுவாங்க, அவங்களாம் யாரும் கிடையாது. சூப்பர் ஸ்டார் என்றாலே அது ரஜினிகாந்த் மட்டும்தான். அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்திற்கான ஸ்க்ரீனை பொறுத்த வரைக்கும் வீடியோப்பா எல்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு. எல்லா ஊர்லேயும் பாருங்கள், இப்போ சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திண்டுக்கல், தென்காசி மற்றும் நாகர்கோயில், திருநெல்வேலி, தேனி, கம்பம் இந்த மாதிரி எல்லா இடங்களிலுமே ஆன்லைன் டிக்கெட்டை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக புக்கிங் ஆயிடுச்சு. ஃபுல்லாக புக்கிங் ஆனோடனே ரொம்ப சந்தோஷம்தான். என்னடா இந்த திரைப்படத்திற்கு இவ்வளோ பெரிய ஒரு வரவேற்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் இருக்கும். சூப்பர் ஸ்டார் அவரோட பாணியிலே சொல்கிறோம், என்னடா இவங்க இன்னும் ஓடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நிறைய பேருக்கு போட்டி பொறாமைகள் இருக்கலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர் மட்டுமே இந்த திரைப்படத்தை பார்ப்பது கிடையாது. எல்லா ரசிகர்களும் இப்போ இருக்க இளைய தலைமுறைகளை பொறுத்த வரைக்கும் எல்லா ரசிகருமே கூலி திரைப்படத்தை ஆன்லைனில் புக் பண்ணி பார்ப்பாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர் மட்டும்தான் அவ்வளோ புக் பண்ணியிருக்காங்கன்னு கிடையாது. சின்ன சிறுசுங்கிலிருந்து பெரிய ஆள் வரைக்குமே ஆன்லைனில் புக் பண்ணி பார்க்குறாங்க. அதுதான் சந்தோஷமான ஒரு விஷயமாக நமக்கு கருதப்படுகிறது. ஆன்லைன் ஷோவை பொறுத்த வரைக்கும் ஒரு ரசிகருக்கு பொறுத்த வரைக்கும் பொதுவாக புக் ஆகும். ஆன்லைனை பொறுத்த வரைக்கும் ஒரு நார்மலான ஓரளவு புக் ஆகும். ஆனால் புக்கிங் கலெக்ஷனை பொறுத்த வரைக்குமே இந்த அளவுக்கு உலக தரத்தில் எந்த ஒரு நடிகனுக்குமே புக்கானதை நமக்கு சொல்ல முடியாது. எத்தனையோ தலைமுறை நடிகர்கள் நடிச்சிருக்கிறாங்க, அவங்களோட திரைப்படங்கள் வெளிவந்திருக்கு. ஆன்லைன் புக்கிங் ஷோ என்பது இந்த அளவுக்கு பேசப்படும் அளவுக்கு பிரமாதமான ஒரு திரைப்படத்துக்கு வரவேற்பு கிடைக்காது. அந்த கூலி திரைப்படத்திற்கு தான் இந்த அளவுக்கு வரவேற்பு கிடைக்கிறது. கூலியை பொறுத்த வரைக்குமே பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் அதிகமாக கொடுக்கும். ஆயிரம் கோடி வசூலை கன்ஃபார்ம் அடிக்கும். ஆயிரத்தை தாண்டும். எவனா எதிர்பார்த்த அளவுக்கு ஆயிரத்தை தாண்டும் தான் எல்லாரோட நோக்கமே இருக்குது. முதல் நாள் வசூலு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு கோடி கிட்ட வசூல் அடிக்கும். வேர்ல்டு லெவலில் தமிழகத்தில் மட்டுமே ஒரு எழுபது கோடி கிட்ட வரும். அந்த அளவுக்கு கூலி திரைப்படத்தோட டிக்கெட்லாம் ஓப்பன் ஆயிருக்கு. தலைவரோட ஒவ்வொரு போஸ்ட்டும் பத்திரிகையில ஒவ்வொரு பேப்பரும் வரும்போது ரொம்ப சந்தோஷம். கூலி திரைப்படத்தை பார்க்கும்போது பில்லா திரைப்படத்துல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இருப்பது போலதான் தீ ஒவ்வொரு திரைப்படத்துல ஒவ்வொரு கெட்டப்பில் இருப்பார். உழைப்பாளியில அந்த செவன் எயிட் சிக்ஸு அந்த நம்பரு அப்படியே இந்த த இத்தனை ஆண்டுகளுக்கு பிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக இந்த திரைப்படங்கள் எடுக்கப்பட்டது. எடுக்கப்பட்டிருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அந்த ரசிகர்களுக்கு உற்சாகம். ஒரு ரசிகனோட திரைப்படங்கள் எப்படி ஒரு வரவேற்பு கொண்டாடுவோமோ, தேட்டரை விடுறதுக்கு முன்னாக்கூட்டி அவரை பார்த்த உடனே துள்ளி குதிச்சு பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் அந்த அளவுக்கு ஒரு மகிழ்மையாக அடைவாங்க. அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தோட டிக்கெட் ஆன்லைனில் புக்காக விற்பனை ஆகிருக்கு. ஏன்னா விற்பனை என்பது ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு தரத்தில் வைப்பாங்க. சில இடத்துல பார்த்தீங்கன்னா எண்பது இருக்கும், சில இடத்துல ஒன் ஃபிஃப்டி, சில இடத்துல ஒன் ஹண்ட்ரட் நைன் அந்த மாதிரி நிறைய இருக்கும். சில இடத்துல டூ ஃபிஃப்டி, நிறைய நான் ஏசி அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. ஒவ்வொரு திரையரங்குகளை பொறுத்து தான் இருக்குது. நிறைய திரையரங்கெல்லாம் பொறுத்த வரைக்குமே சென்னையை பொறுத்த வரைக்குமே பிடிஎஃப் பயங்கரமாக இருக்கும். ஒவ்வொரு எஃபெக்டும் உள்ள தேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே தான் இருக்கும். அந்த அளவுக்கு தரமான குவாலிட்டியாக தான் ஒரு திரைப்படத்தை பார்க்கணும் இப்போ இருக்க ஜென்ரேஷன் எதிர்பார்ப்பாங்க. அப்போ இருக்க செவன்டி எம்எம் இந்த மாதிரி திரையரங்கை பொறுத்த வரைக்குமே எல்லாரும் எதிர்பார்ப்புகள் அந்த அளவுக்கு இருக்காது. ஆனால் அந்த திரைப்படத்திற்கு இத்தனை ஆண்டுகளும் அவரோட தீ படமாக இருக்கட்டும், பில்லா திரைப்படமாக அப்போ தேட்டரில் பார்க்கும்போது ஒரு துணிக்கரையில் பார்க்கும்போது நல்லா இருக்கும். ஆனால் இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு இப்படி எஃபெக்டோட பார்த்தா தான் தி மியூசிக் நல்லா இருக்கணும், பொதுவாக பாடலும் நல்லா அமைஞ்சிருக்கணும், இல்லை படத்தோட கதைகள் நல்லா அமைஞ்சிருக்கணும். ஆனால் இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லரோட கதைகளை பார்த்துமே ரசிகர்கள் உற்சாகமாக இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லருக்கு அந்த வரவேற்பு பெற்றிருக்கு. கிட்டத்தட்ட பன்னெண்டு பதினஞ்சு மில்லியனுக்கு மேலே இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லரும் போயிடுச்சு. ஆன்லைன் புக்கிங் ஷோவும் பொறுத்த வரைக்குமே அதிக அளவில் இந்த திரைப்படத்திற்கு போயிருக்குது. வசூல்லையும் மிகப்பெரிய ஒரு வசூல் கொடுக்கும். கூலி திரைப்படத்தோட வரைக்கும் மிகப்பெரிய ஒரு சாதனையாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் வரலாறில் காணாத திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வசூலை கொடுக்க போகுது. ரசிகர்களோட எதிர்பார்த்த அளவுக்கு பிரமாதமான ஒரு வசூலை கொடுக்கும். ஆன்லைன் ஷோவை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர், மதுரை பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க தேட்டரில் இருக்க கிட்டத்தட்ட அங்கே ஒரு நாற்பது தேட்டர் ஐம்பது தேட்டர் இருக்கும். அங்கேயே பார்த்தீங்கன்னா நாற்பது ஐம்பது தேட்டரில் கிட்டத்தட்ட இந்த திரைப்படங்கள் முப்பது தேட்டரில் ஓடுதுங்க மதுரையில். தென்காசியை பொறுத்த வரைக்குமே பாக்கியலட்சுமி மல்டிப்ளெக்ஸ் இந்த மாதிரி நிறைய இருக்குது. பத்மம் இந்த மாதிரி அங்கே உள்ள தேட்டரில் பார்த்தீங்கன்னா மூணு தேட்டரில் வருது. அடுத்தபடி ஆலங்குளம் மற்றும் சுரண்டை, நாகர்கோயில், அம்பை, கடையம் இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இந்த திரைப்படங்கள் வெளியிடப்படுகிறது. மதுரையிலும் தேனி, கம்பம் இருக்கட்டும், செங்கல்பட்டு இந்த மாதிரி இடங்கள்ல எல்லா இடத்துலையுமே இந்த திரைப்படத்துக்கு இருக்குது. ஏன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு தெரியும், மற்ற எல்லாருக்குமே ஒரு பொறாமை தான். ரஜினிகாந்த் என்னடா அந்த மனுஷன் இவ்வளோ தூரத்துக்கு இப்போ ஓடுறான், ஒரு வயசான மனுஷனோட படத்தை பார்க்கறதுக்கு இப்படி ஆர்வப்படுகிறா, நம்ம தமிழ்நாட்டுக்காரங்களே கர்நாடகா எந்த ஒரு நடிகனாக இருந்தாலும் ஒரு நடிப்பின் திறமை இருக்கும்போது அதுக்கு ஒரு ஊதியத்தை கொடுக்கணும்ல. அந்த மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட திரைப்படத்துக்கு கூலிக்கு ஆன்லைன் புக்கிங்லேயே இவ்வளோ ஆயிருக்கு. படம் ரிலீஸ் ஆன உடனே இன்னும் எவ்வளோ வசூல் பண்ணுன்னு சொல்ல முடியாது. நம்ம ஆயிரம் கோடி நிறைய சொல்றோம். பொதுவாக ஆயிரம் கோடிக்கு உள்ள வரலாம், ஆயிரம் கோடியை தாண்டி வரலாம். அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தோட வசூல் கொடுக்கும் அளவுக்கு பிரமாதமான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸ்ருதிஹாசன் முத முதல்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட திரைப்படத்துல நடிச்சிருக்கிறாங்க. சத்யராஜ் அவர்கள் பத்த இருபது ஆண்டுகளுக்கு பிறகும் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாரு. இதுதான் இந்த திரைப்படத்தோட மகிமையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பேசப்படுது. ஆன்லைன்ல எவ்வளவு தூரம் புக் ஆகிருக்குது. திரைப்படத்தை பதினாலாம் தேதி பார்ப்போம் எவ்வளவு புக் ஆகிருக்கு, பதினெட்டு கோடிக்கு மேல.